பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை தி.நகர் உஸ்மான் சாலையில் அமைந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் எம்.எல்.ஏ. ஜெ. கருணாநிதி தலைமையில் அப்பகுதி மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர்கள் துரை, ஜி.பி. செந்தில்குமார், வட்ட துணை செயலாளர் மகேஸ்வரி மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அண்ணா பிறந்த நாளில் நீட் தேர்வு எதிர்ப்பு, எஸ்.ஐ.ஆர் தேர்தல் சீர்திருத்த நடைமுறைக்கான எதிர்ப்பு மற்றும் மாநில உரிமைகள் மீட்புக்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஆர்ஐக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தை எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு, நன்மதிப்புக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.